நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேச அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 18வது வார்த்தை இப்படியாக சொல்லியிருக்கிறது, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? திக்கற்று போயிருக்கீங்களா? திக்கற்று போயினா எந்த விதமான உதவியும் இல்லாம இருக்கிறது, எந்த விதமான ஒத்தாசையும் இல்லாம இருப்பது, இதுக்கு மேல உதவி செய்வதற்கு எந்த ஆட்களும் இல்லை என்கிற ஒரு முடிவுக்குள்ளே இருப்பது. அவங்க சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்க வந்தாலும் வரலாம். எங்க மாமா இருக்காரு, எங்க மச்சான் இருக்கிறாரு, எங்க அக்கா இருக்கிறாங்க, எங்க அண்ணன் இருக்கிறாங்க, அவங்க வந்தாலும் வரலாம் அப்படின்னு அந்த நம்பிக்கை கூட இல்லாத ஒரு நிலைதான் திக்கற்ற நிலை. எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு ஒரு முடிவுல இருக்கீங்களா? இதுக்கு மேல நமக்கு யாருமே கிடையாது, ஆதரவே இல்லை, நம்மளை அரவணைப்பதற்கும் நமக்கு உதவி செய்வதற்கும் யாருமே இல்லை என்று ஒரு பெரிய துக்கத்தோடு கூட பெரிய கவலையோடு கூட இருக்கீங்களா? இன்னைக்கு நமக்கு உதவி செய்யறதுக்கு யார் வருவா? இன்னைக்கு நமக்கு ஒத்தாசை அனுப்புறதுக்கு யார் வருவா? நம்ம கூட சேர்ந்து நம்ம துக்கத்தை பகிர்ந்து கொள்றதுக்கு யார் வருவா அப்படி என்று சொல்லி ஒரு திக்கற்ற நிலையிலே, உதவியற்ற நிலையிலே, ஒத்தாசையற்ற நிலையிலே, ஆறுதலற்ற நிலையிலே நீங்கள் காணப்படுகிறீர்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உன்னை திக்கற்ற மகனாய் திக்கற்ற மகளாய் நான் விட மாட்டேன். காரணம், நீ ஒரு தகப்பன் இல்லாத பிள்ளை அல்ல, நீ ஒரு தாய் இல்லாத பிள்ளை அல்ல, நானே உனக்கு தகப்பனாக இருக்கிறேன், நானே உனக்கு தாயாக இருக்கிறேன். நான் இன்னைக்கு முழுவதும் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட நான் இருப்பேன். எப்பொழுதெல்லாம் உதவி வேண்டும் என்று விரும்புகிறாயோ அப்பொழுதெல்லாம் உன் அருகிலே நான் உண்டு, உனக்கு உதவி செய்ய நான் உண்டு. குழப்பமான சூழ்நிலையிலே எப்படி நான் இந்த காரியத்தை செய்ய போகிறேன் என்று திகைத்து போய் திகைத்து போய் யாராகிலும் ஒருவர் ஆலோசனை சொல்லுவார்களா? யாராகிலும் ஒருவர் எனக்கு உதவி செய்வார்களா? யாராகிலும் என்னை அங்கு கொண்டு போய் விடுவார்களா? யாராகிலும் என்னை கைப்பிடித்து நடத்துவார்களா? யாராகிலும் எனக்கு வழி காட்டுவார்களா என்று ஒரு பெரிய ஒரு டார்க்கான ஒரு ரூம்ல நீங்க இருக்கிறது போல புலம்பிக் கொண்டிருக்கலாம். கர்த்தரே உங்களுக்கு வெளிச்சமாய் வந்து சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். யார் சொன்னது உங்களுக்கு யாரும் இல்லை என்று சொல்லி? தாயின் கர்ப்பத்திலே உருவாவதற்கு முன்பதாகவே நீ என்னுடையவன், நீ என்னுடையவள், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் மகனே, மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். யார் உன்னோடு கூட இருக்கிறார்களோ இல்லையோ, யார் உனக்கு உதவி செய்கிறார்களோ இல்லையோ, யார் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்களோ இல்லையோ, யார் உனக்கு ஆமென் ஆறுதலாக இருக்கிறாங்களோ இல்லையோ, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உனக்கு கூட இருந்து உனக்கு ஒத்தாசை அனுப்புவேன். எந்த சூழ்நிலையிலிருந்து எப்பேற்பட்ட உதவி வேண்டுமென்று நீ மிகவும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ, எனக்கு இந்த காரியத்திலே அற்புதம் நடக்குமா, எனக்கு இந்த காரியத்திலே அதிசயம் நடக்குமா என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற உன்னை பார்த்து நான் சொல்லுகிறேன், பயப்படாதே, திகையாதே, திக்கற்ற நிலையிலே நான் உன்னை விடுகிற தேவன் அல்ல. நான் உனக்கு கூட இருந்து என்ன உதவியாக இருந்தாலும் இன்றைக்கு நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யாக்கோபை பாருங்கள், திக்கற்ற ஒரு நிலையில் இருக்கிறான். ஆனாலும் ஆகாரை பாருங்கள், திக்கற்ற ஒரு நிலையில் இருக்கிறாள். அதுக்கப்புறமா வாழ்க்கையில என்ன செய்ய போறேனே தெரியல. குடும்பத்தால ஒதுக்கப்பட்டு, கணவனால தள்ளப்பட்டு, ஒரு வனாந்திரத்துல பிள்ளை அழுகிற சத்தத்தை கூட கேட்கறதுக்கு மனசு இல்லாம ரொம்ப திக்கற்ற நிலையில இருக்கிறான். அந்த திக்கற்ற நிலையில தான் பரலோக தகப்பனுடைய சத்தம் கேட்கிறது. ஆகாரே, நீ எங்கே இருக்கிறாய்? எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு தனிமையா ஒரு வனாந்திரத்துல இருக்கிறது போல ஃபீல் பண்றியா? பயப்படாத, நீ தனியா இல்ல, அங்கேயும் நான் உனக்கு உதவி செய்யும்படியாக உன்னோடு கூட இருக்கிறேன். எவ்வளவு அருமையான தேவன் பாருங்க. நீங்க வனாந்திரத்துல இருந்தாலும் வனாந்திரத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு இருக்கும். நீங்கள் வயல்வெளியில் இருந்தாலும் வயல்வெளியிலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு இருக்கும். நீங்கள் போகும் பாதையில் இருந்தாலும் பாதையிலும் கர்த்தருடைய கரம் உங்களோடு இருக்கும். காரணம், அவர் உங்களை திக்கற்றவர்களாக மிகவும் தவிக்க விட மாட்டார். மனுஷங்க பாசத்தை காட்டி நம்மளை தவிக்க விடுவாங்க, அன்பை காட்டி தவிக்க விடுவாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் தெரியுமா? நமக்கு ஆறுதல் கொடுக்கிற தேவன். நம்மளை திக்கற்றவர்களாக விடாதபடிக்கு நம்ம பயப்படும் பொழுது நம்ம பக்கத்துல இருந்து கொண்டு, பயப்படாத மகனே, மகளே, பயப்படாத, நீ திகையாத, நான் உன் கூட இருக்கிறேன். நீ ஏன் திகைக்கிறாய்? நீ ஏன் கலங்குகிறாய்? நான் உனக்கு உதவி செய்யும்படியாக உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்று முழுவதும் நீங்கள் பயப்படாமல் தைரியமாக எல்லா வேலையும் செய்யுங்கள். காரணம், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் திக்கற்றவர்கள் அல்ல, நீங்கள் தகப்பனுள்ள பிள்ளை, நீங்கள் தாய் உள்ள பிள்ளை. அவரே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த நாள் முழுவதும் உங்களை நடத்துவாராக. God bless you.